கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தெய்வ சமூக தப்ப நிகழ்ச்சியில நம்ம பார்க்கக்கூடிய காரியம், ஆண்டவர் வந்து பாத்தீங்கன்னா ஃபேஸ்புக் யூஸ் பண்றாரா, வாட்ஸ்அப் யூஸ் பண்றாரா, லெட்டர் யூஸ் பண்றாரா, இப்படி தகவல் செல்போன் யூஸ் பண்றாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாமே யூஸ் பண்றாரு. ஆண்டவர் எப்படி இதையெல்லாம் யூஸ் பண்ணுவாரு? அவருக்கு என்ன இருக்கு? நம்ம வந்து பாத்தீங்கன்னா செல்போன் கையில வச்சிருக்கோம், இந்த தகவலுக்கு உண்டான எல்லா காரியங்களையும் நம்ம கையில வச்சிருக்கோம். ஆனா ஆண்டவர்கிட்ட என்ன இருக்கு? அவர் எப்படி இதையெல்லாம் யூஸ் பண்றாருன்னு பாத்தீங்கன்னா வேதவசனம் வாசிக்கலாம். மல்கியா ரெண்டு ஏழுல, ஆசாரியனுடைய உதடுகள் அறிவை காக்க வேண்டும், வேதத்தை அவன் வாயிலே தேடுவார்களே, அவன் சேனைகளின் கர்த்தரின் தூதன். சேனைகளின் தேவனுடைய கர்த்தருக்கு தூதனா இருக்கிறான். அப்ப அவன் தான் இந்த ஊழியக்காரன் தான் தேவனுக்கு லெட்டராகவும் போனாகவும் வாட்ஸ்அப் ஆகவும் ஃபேஸ்புக் ஆகவும் சகல காரியங்களையும் ஆஹ், சொல்லுகிறவனாகவும் இருக்கிறான். அப்ப ஊழியக்காரன் எப்படி இருக்கணும்னு பாத்தீங்கன்னா அவன் வாயில தேவனுடைய வார்த்தைகளை மாத்திரமே மற்றவர்களுக்கு சொல்லுகிறவனா இருக்கணும். வேற வெட்டி நியாயங்களையோ வேற காரியங்களையோ பேசும்போது தேவனுக்கு நாம் அருவருப்பாய் மாறிவிடுவோம். ஏன்னா அவனுடைய வாயில நல்ல அறிவான வார்த்தைகள் வருகிறதா, தேவ வார்த்தைகள் வருகிறதான்னு தான் எல்லாரும் தேடுவார்கள். ஏன்னா தேவன் பயன்படுத்துகிற இன்டர்நெட் ஆனாலும் எல்லா லெட்டர் ஆனாலும் போனாலும் அது நாம தான். அவர் சொல்லுகிறதை மற்றவர்களுக்கு சொல்லுகிற ஒரு கருவியாய் நம்ம செயல்படணுமே அல்லாமல் நம்ம இஷ்டத்துக்கு நமக்கு தோன்றுகிறதையும் நமக்கு என்னென்ன ஆஹ், இஷ்டமோ அதையெல்லாம் பேசுகிறதுக்கு நாம் அழைக்கப்படலை. அவருடைய தூதர்கள், அவருடைய செல்போன், அவருடைய இஷ்டம், அவருடைய காரியங்களை மாத்திரமே மற்றவர்களுக்கு நம்ம பகிர்ந்து கொடுக்கிறவர்களா இருந்தோமானால் நாம எப்பவும் பத்திரமா இருப்போம், நல்லா இருப்போம், நேசிக்கப்பட்டவர்களா இருப்போம், ஆசீர்வதிக்கப்பட்டவர்களா இருப்போம். அது அல்லாம நம்ம இஷ்டத்துக்கு நாம பேசுவோம், நம்ம இஷ்டத்துக்கு நாம செயல்படுவோமானால் நாம ரிப்பேர் ஆக்கப்பட்டு தூக்கி போடப்படுகிறவர்களா மாறிடுவோம். வேண்டாத செல்போன்களை எல்லாம் நம்ம வீட்டுல வச்சிருக்க மாட்டோம், தூக்கி குப்பையில போட்டுருவோம். தேவனும் நம்மை தூக்கி போட்டு விடாதபடிக்கு நாம உண்மை உள்ளவர்களாய் கர்த்தருக்கு பிரயோஜனமாய் வாழ கற்றுக்கொள்வோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.